அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பதினொன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, சாதகம் இல்லாத எப்படி சமாளிக்கணும், சாதகம் இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி மேன்மைப்படுத்திக்கணும், இதோட இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், இது எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக அமைய வாழ்த்துக்களுங்க. எப்பவும் போலதாங்க உங்களுடைய கஷ்டங்கள்ல பங்கு கொள்ளும் வகையில உங்களுக்காக நாங்க எது சம்பந்தமா பூஜைகளோட உங்களுடைய குலதெய்வத்தோட உங்களுக்கான வேண்டுதலை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், பேர், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம், இந்த அஞ்சு விஷயத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எங்கள் மீதும் ஆண்டவன் மீது ஆன்மீகத்து மீது நம்பிக்கை இருந்தா பதிவிடுங்க, நல்லதே நடக்கட்டும். அதே போல கமெண்ட் பாக்ஸ்ல அன்பர்கள் பதிவிடுறீங்க இல்லையா, அதை பார்க்கக்கூடிய மற்ற அன்பர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்ன வச்சுக்கிறேன்னா, அவங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கும் நல்லது நடக்கட்டும், உங்களால மற்றவர்களுக்கும் நல்லது நடக்கட்டும். கூடிய விரைவில் நீங்க கேட்டது எல்லாமே அந்த தெய்வங்கள் கொடுக்கட்டும். சரிங்க, இப்ப இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க நிறைய விஷயங்களை தன்னந்தனியா சமாளிக்கக்கூடியவங்க. மத்தவங்க உதவி செய்யறாங்களா இல்லையோ, மத்தவங்க கிட்ட உதவின்னு போய் நிக்க கூடாது. இதுதான் சிம்மத்துடைய கொள்கை பிடிப்பு இல்லையா? அப்படியே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறத பார்த்தாலும் யாரும் உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை, அது ரெண்டாவது பட்சம். ஆனா சிம்மத்துடைய மனநிலை என்ன? எனக்கு உதவி பண்ணலாலும் பரவாயில்ல சாமி, உபத்திரம் பண்ணாம நில்லுங்க, நான் எவ்வளவோ உங்களுக்கு செஞ்சுட்டேன், திரும்ப திரும்ப வந்து என்னை வந்து சங்கடத்துக்கு ஆளாக்காதீங்க, நானே வாழ்க்கைய வந்து அல்லோலப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன், சிரமப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன், திரும்ப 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 உங்களுக்காகவே நான் வாழ்ற மாதிரி இருக்கே அப்படின்னு வெளியே சொல்ல முடியாம நிறைய பேர்கிட்ட சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னதான் சிம்ம ராசி நிறைய பேருக்கு உதவி செய்தாலும் சின்ன சின்ன பிரச்சனையா கூடவா என்கிட்ட கொண்டு வருவீங்க, அதையும் நான் சரி செஞ்சு கொடுக்கணுமா, உங்களாலதான் முடியுமே இல்லையா? இது வந்து சிம்மத்துடைய குமுறல். இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா உங்களை யார் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் சென்ட் பண்ணி விடுங்களேன். சிம்ம ராசிக்கும் மனசு இருக்கு இல்லையா, சிம்ம ராசிக்குன்னு வாழ்க்கை இருக்கு இல்லையா, சிம்ம ராசிக்குன்னு கஷ்டம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையா, குடும்பத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. சரிங்க, இந்த நாள் திங்கக்கிழமை. திங்கக்கிழமை அப்படின்னாவே எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? சிவபெருமான வழிபாடு செய்யணும். திங்கக்கிழமை அப்படிங்கிற திங்கள் அப்படின்னா நிலா, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு உரிய நாள். சோ இந்த நாள்ல சந்திர பகவானை வழிபாடு செய்யறதா? ஆமாங்க, வழிபாடு செஞ்சுதான் ஆகணும். ஆனா அவரை வழிபாடு செய்யறதை விட அவரையே தன்னுடைய அணிகலனாக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்யறதால சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும், சந்திர பகவானுடைய அருளும் கிடைக்கும். இதோட இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. இந்த சந்திர பகவானுக்கு வெண்மை நிறம் ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா, பெருசா சந்திர பகவானை பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்களே, நமக்கு நவகிரகங்கள் வந்துட்டு குரு பகவான் நமக்கு சிறப்பா இருந்தா போதும், சுக்கிர பகவான் சிறப்பா இருந்துட்டா போதும், ஆஹ் சனி பகவானுடைய பாதிப்பு இல்லாம இருந்துட்டா போதும் இல்லையா, நம்ம நல்லா இருக்கோம் இல்லையா அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. ஆனா எல்லாத்த விட தன்னுடைய மனசை வந்து ஆளக்கூடியவர் சந்திர பகவான். நீ இப்போ ஒண்ணு நினைப்ப, ஒண்ணு செய்யலாம்னு இருந்து நினைப்ப, இவர் மனசு வச்சா மட்டும் தான் நீ அந்த இடத்த காரியத்தை செஞ்சு முடிக்க முடியும். இவர் வந்து பாத்தீங்கன்னா உன்னை குழப்பி விட்டுட்டாரு அப்படின்னா, மனசு சரியில்லை அப்படின்னா எதையுமே செய்ய முடியாது. சோ அந்த வகையில நம்ம மனசை ஆளக்கூடியவர் நம்மளுடைய கற்பனை திறனுக்கு காரணகர்த்தா, அழகுக்கு, குளுமைக்கு, மன நிம்மதிக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். புதன் எப்படி ரொம்ப முக்கியமோ அதே போல சந்திர பகவானுடைய அனுகிரகமும் ரொம்ப முக்கியம். அந்த வகையில இந்த நாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்ய இந்த சந்திர பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கையும் சிறக்கும். இது வந்து சந்திர பகவான் வந்து மனசுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய செல்வ நிலைக்குமே இவர் தான் காரணகர்த்தா. மன ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, ஆனா பாக்குறதுக்கு என்னமோ பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே செய்ய முடியாத மாதிரி கோமாளி மாதிரி இருக்காங்க, கடைசியில பார்த்தா எவ்வளவு பெரிய வேலை செய்யறானே அப்படின்னு சொல்லுவாங்க. மன உறுதி அது காரணமா இருக்கக்கூடிய சந்திர பகவான் இல்லையா, இவரு நினைச்சா மட்டும்தான் அந்த மனசு உறுதியோட எதையுமே நீங்க சாதிக்க முடியும். சிந்திக்கவும் சரி, சாதிக்கவும் சரி, இவருடைய அனுகிரகம் தேவை இல்லையா? ஸோ தவறாம இந்த நாள்ல கெட்டியா படிச்சுக்கோங்க, சிவனை வழிபாடு செய்யுங்க. ஓம் நமக் சிவாய. அதே போல இந்த நாள் முழுக்கவே நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் இதுவே. கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்களை விற்றுக்கூடிய சந்திர பகவானுக்கு நீங்க பூஜைகள் செய்தாலும் சரி, அவருக்கு வெண்மை நிற வஸ்திரம் அணிவித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சிறப்பு. ஓகேங்களா? இதோட உங்களால முடிஞ்ச யாருக்காவது ஒரு மூணு பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க, இல்ல ஒரு நாள் முடிஞ்ச பொருள் உதவி இதை செய்யுங்க, ஒரு காசு கொடுத்து உதவுறது, ஏதாவது ஒரு வகையில இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் செய்ய சொன்னீங்க, ஒரு மூணு பேருக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னீங்க, மூணு பேருக்கு உதவி பண்ண சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நான் சொந்தக்காரனுக்கே பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா அது வந்து நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள்ல வராது. அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. இல்லம்மா என்னால யாருக்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னாக்கா பசுமாட்டிற்காவது ஒரு அகத்திக்கீரை ஒரு கட்டாவது வாங்கி கொடுங்க, இல்ல கொஞ்சம் வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. கோமாதாவுக்கு நீங்க உணவளிக்க கோடி புண்ணியம் உங்களை வந்து சேரும். இதை நீங்க செய்யலாம். ஓகேங்களா? இதோட இந்த நாள்ல உங்களால விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருங்க. குறிப்பா இந்த சிவபெருமானை நீங்க ஏன் வழிபாடு செய்யணுங்கிறத சொல்றேன். எந்த வேலை செஞ்சாலும் சரி தடைப்பட்டு போகுது, ஒண்ணு நினைக்கிற அதை செய்ய முடியல, நான் நினைச்சா ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு, இப்படி சொல்லக்கூடியவங்க சிவபெருமானுடைய அந்த லிங்க உருவத்திற்கு வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அதே போல சிவபெருமானுக்கு சிம்ம ராசிக்காரங்க நீங்க சிவப்பு சந்தனம் மற்றும் பால் இந்த ரெண்டையும் வந்துட்டு அந்த அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். புரியுது புரியுதுங்களா? அதுவும் அந்த அபிஷேகம் செய்யறப்ப நீங்க கண் கூட பார்க்கணும். கண்ணார தரிசனம் செய்யறதா உங்களுக்கு இன்னும் என்ன சொல்றது, பரிகாரத்திலையும் தாண்டி சூட்சும பரிகாரமா அது செயல்படும். இது தெரிஞ்சுக்கோங்க. நல்லதே நடக்கும். உங்க வாழ்க்கை சிறக்கிறதுக்கு அந்த சிவபெருமான் வழிகாட்டுவார். ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள்லாம் அவருக்கு தூசி மாதிரி இல்லையா? தூசி கூட இல்லை, அவர் ஒரு சும்மா ஒரு பார்வை பார்த்தா போதும், எப்பேற்பட்ட கஷ்டமும் மறைந்து போகும்.
வாழ்க்கை சிறப்பா மாறும். அந்த வகையில இந்த நாள் சிம்ம ராசிக்கு உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல குடும்ப வாழ்க்கையிலேயே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய தேவைகளை அறிந்து பண உதவி செய்வாங்க. இதுல சிம்ம ராசியில ஒரு சிலருக்கு உங்களுடைய உறவுக்காரங்க வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ வேலைக்கு போறீங்களா, உற்சாகமா வேலை பார்ப்பீங்க. பணியிட சூழல் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். நீ எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்குதுங்க. இதோட குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீங்க. நட்புகள் வழியில நல்ல செய்திகளை கேட்பீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட அன்பு தொல்லை குறையும். வேற்று மதம் சார்ந்தவங்க, வேற மொழி பேசுறவங்க எனக்கு உதவிகரமா இருப்பாங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நெளிவு சுழிவுகளை கத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்திப்பீங்க. இதோட உத்தியோகத்திலேயே நீ எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சொல்லப்போனா நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகும். அது எந்த வேலையா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், குடும்பத்திலேயா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில இது வந்து குறிப்பிட்ட சொல்றேங்க. இது வந்து படிச்சவங்களுக்கா, படிக்காதவங்களுக்கா, வேலை பார்க்குறவங்களுக்கா, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்யறவங்களுக்கா கேட்டீங்கன்னாக்கா எல்லா துறை சார்ந்த ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் எல்லாருக்குமே இது பொருத்தமாகும். ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, பண விஷயத்துல இன்னைக்கு குறைவு கிடையாது. அதே போல நினைச்ச காரியங்கள் கைகூடும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. திட்டமிட்ட காரியங்களை வந்துட்டு இன்னைக்கு அழகா செயல்படுத்திக்கலாம். எல்லாத்துக்கும் மேல மத்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்து அந்த மன வேறுபாடு நீங்குது. மனக்கசப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, சங்கடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இன்னைக்கு நீங்க போகுது. இன்னைக்கு நீங்க எதிர்பாராத, நீங்க ரொம்ப விரும்பினவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். புதுசா வாங்க நினைச்ச பொருட்களை வாங்கி பயனடைவீங்க. பயணங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வந்து வெளியூர் பயணங்கள் போறீங்க, இல்ல ஒரு இடத்துக்கு பயணம் போறீங்க அப்படின்னாக்கா திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். மனசுக்கு வந்துட்டு அமைதி அதிகமா கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். புதிய பொறுப்புகளை உங்களுக்கு வந்து ஊக்குவிக்குவாங்க. பொருளாதார லாபம் அதிகமாகுது. நண்பர்கள் உதவி செய்வதனால உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு அழகா பூர்த்தி செஞ்சுப்பீங்க. குடும்பத்திலுமே மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு சிறிய பயண வாய்ப்பு இருக்கலாம். ஆரோக்கியத்துல முன்னேற்றம் வரத்துக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வியாபாரத்துல வளர்ச்சி உண்டு. சிறந்த முடிவுகளை எடுப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாதனைகளை படைப்பீங்க. குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் வந்து அனைவராலையும் பாராட்ட பெறும். மனசுக்கு அமைதி இருக்கு. பயணங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த தொழில் செய்றவங்களுக்கு புதிய யோசனைகள்ல இன்னைக்கு வெற்றி உண்டு. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுவதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அலுவலகத்திலுமே பாராட்டு கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. குறிப்பா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒரு முதலாளிக்கையில நீங்க வேலை செஞ்சாலும் சரிங்க, இல்ல தனியார் துறையில இருங்க, இல்ல அதிகாரத்துறையில கூட இருந்துட்டு போங்க, அரசாங்கத்துறையில இருந்துட்டு போங்க, உங்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். பொருளாதார நிலையில மேம்பாடு இருக்கு. புரியுதுங்களா? குறிப்பா மாணவர்கள்லாம் கல்வியில சிறந்து விளங்குவீங்க.
சிறப்பா இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்களுடைய வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள்னு சொல்லலாம். அது அரசியல் துறையில இருக்கவங்களாம் பாத்தீங்கன்னா பேச்சே மயக்கிடுவீங்க. மேலிடலாம் நீங்க சொல்றதை கேட்கும். வரக்கூடிய எலெக்ஷன்ல அதை பண்ணலாமா இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆலோசனை கேட்கும். அந்த வகையில மக்கள் கிட்டயுமே ஆதரவு பெருகி நிக்குது. ஓகேங்களா? இதுல விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பா நடக்கும். விவசாய பொருட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விலை அமையும். கூடுதலா என்ன சொல்லணும்னா மாணவர்களுக்குமே சிறப்பான நாள் தான். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் குடும்பத்துல நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்பாங்க. உங்களுடைய கணவர் வீட்டு வகையிலும் சரி, உங்களுடைய கணவர்கிட்டையும் சரி, அன்பும் ஆதரவும் பெருகி நிக்குது. இது மட்டும் இல்லாம வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச்சூழல் சாதகம். ரொம்ப நாளா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேம்மா, பெருசா வருமானம் இல்லை, பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல. அதெல்லாம் இன்னைக்கு சாதகம் உண்டுங்க. முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளோட இந்த பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க தொழில் நல்ல வளர்ச்சி பெறும். ரொம்ப நாளா நீங்க திட்டமிட்டு இருந்த ஒரு வியாபார யுக்தியை இன்னைக்கு கையாண்டு மற்றவங்களுக்கு தெரியாத வகையில வியாபாரத்தை முன்ன கொண்டு போயிடுவீங்க. உனக்கெல்லாம் எதுக்குமா தொழில், விட்டுட்டு போ அப்படின்லாம் மத்தவங்க சொல்லியிருப்பாங்க. என் குடும்பத்துல இருக்கவங்க கூட உங்களுக்கு எதிராக நின்று இருப்பாங்க. வாழ்க்கை துணையே உங்களுக்கு வந்து எதிராக கூட நின்று இருக்கும். ஆனா இன்னைக்கு மத்தவங்க எதிர்பார்க்காத வகையில சில ஒப்பந்தங்களை கூட கைப்பற்றிடுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நாள். ஸோ ஒட்டுமொத்தமா அதனால ஏதோ குறை சொல்ல முடியுமா? ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் நீங்க புதுசு புதுசா கத்துப்பீங்க. புதுசா வண்டி வாகனங்களை வாங்க திட்டம் போடுவீங்க. சுவையான உணவுகளை வந்துட்டு சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அரசாங்கத்துக்கிட்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா நடக்கும். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. குடும்பத்துல நிம்மதி இருக்கு. எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சிருவீங்க. ஆனா எதை செஞ்சாலும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையா செய்யணும். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. அப்ப என்னம்மா சொல்ல வர, நாங்க என்ன கெட்டெண்ணம் முடிச்சோங்களா? அப்படி அப்படி இல்லைங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. இது நடக்காதோ, இப்படி ஆயிடுமோ, அவங்க ஒத்துக்க மாட்டாங்களோ, அப்படி வேணாம். எதையுமே வந்துட்டு பாசிட்டிவ். அதே போல மனசுக்கு தெம்பும் மகிழ்ச்சியும் ஏற்படுது. அனைத்து காரியங்களுமே கை கொடுக்கும். குழந்தைகளுடைய பாசம் அப்படிங்கிறது மேம்பட்டு நிக்குது. தடைப்பட்டு வந்த எல்லா வேலையுமே இன்னைக்கு வளர்ச்சி அடையும். தனவரவு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு மேலவே கிடைக்கும். ஸோ நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த நாள் சாதகம், நல்ல முன்னேற்றம். ஓகேங்களா? துணை வழியில ஒத்துழைப்பு, புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். பேச்சுகள்ல பொறுமை அவசியம். புதிய விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகுது. தவறிய சில வாய்ப்புகள் கூட திரும்ப கிடைக்கும். அலுவலகத்துல நிர்வாக திறமை வெளிப்படும். மேலும் இன்னைக்கு உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. பகையாளிகள்லாம் இன்னைக்கு வந்து நண்பர்களாக மாறுவாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறம். இதோட வெண்மை நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்த சிறப்பு. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. நன்மையான நாளா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாக்கு பலிக்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரும், முயற்சிகள் எல்லாமே ஈஸியா நிறைவேறும். இது மட்டும் இல்லாம நண்பர்களால அனுகூலம் உண்டாகுது. அடுத்த பூரம் நட்சத்திரம். வாழ்க்கைத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க.
மேலும் உங்களுடைய செயல்பாடுகளை தடைகளை தாண்டி வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க இன்னைக்கு எல்லா விதங்களுமே உற்சாகம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பத்தின புரிதல் அனைவர்கிட்டயுமே அதிகமாகுது. வாழ்க்கை துணையால ஆதரவு உண்டாகுது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுது. எதிர்பார்த்த பணவரவு இருக்கு. தந்தை வழியில சிலருக்கு செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு என்னங்க குறை? எதுவும் பெருசா வந்து பாதிப்பு தருதுலாம் சொல்ல முடியாது. நாளும் பொழுதும் நல்லதாக தொடங்கி நல்லதாக தான் முடிய போகுது. இருந்தாலும் இந்த நாள் முழுக்க சின்ன சங்கடத்தை கூட நான் சந்திக்கக்கூடாது, நான் நினைச்ச காரியெல்லாம் கை கூடணும், எல்லா விதத்துலையும் எல்லாருக்கும் நானு உதவிகரமா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் இல்லையா? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வர்றதுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? சிவனை நினைங்க. நாள் முழுக்கவே ஓம் நமக்கு சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அதே போல ஒரு வில்வேலையும் அல்லது மூன்று சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய வில்வேலையும் சுவாமி பாதகிட்ட வச்சு கும்பிட்டு அதை வந்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பெண்களை கூடிய பட்சத்துல உங்களுடைய ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம், உங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கலாம். பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வைங்க. நல்ல பண முன்னேற்றம் இருக்கும். வாழ்த்துக்களுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கட்டும்.